Endrum Nesamani Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ணியிருக்கோங்க. அதுவும் கோதுமாவையும் முட்டையும் பயன்படுத்தி நம்ம அந்த ரெசிபி சூப்பராக பண்ணியிருக்கோங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள்ங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
நான் இன்றைக்கி இந்த கப் நிறையா கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசையுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் தொடர்ந்து பிசைங்க. அப்போ தான் சப்பாத்தி வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ எண்ணெய் எதுவுமே நம்ம ஊற்றிக்கல சப்பாத்தி மாவுக்கு. ஆனாலுமே கையில் ஒட்டாமல் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு போட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தி. இந்த மாவை இப்போ பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி நாட்டுக்கோழி முட்டை நாலு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை உடச்சி சேர்த்துக்கலாம். பாருங்கள், முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டாச்சுங்க. இதில் ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம்தான். இப்போ அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லிச்செடியும் சேர்த்து விட்டுக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தா பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை உருட்டிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன உருண்டை எடுத்துருக்கேங்க. உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்குங்க. நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு பக்கத்தில் பாதி இதில் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம மடக்கி தான் பண்ண போகிறோம், அதனால் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க, போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். பாருங்கள், அப்படியே பாதியாக மடக்கிடலாங்க. இந்த ஓரங்களை நல்லா அமுக்கி விட்டுக்கலாம். மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த ஓரங்களை கொஞ்சம் அழகுபடுத்திக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாம் சப்பாத்தியை. கொஞ்சமாக மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், சப்பாத்தியை நல்லா திருப்பி போட்டுக்கிட்டாச்சுங்க. அடுப்பை மட்டும் சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பொறுமையாக வந்தால் தான் உள்ளே உள்ள முட்டையும் நல்லா வெந்து வரும், சப்பாத்தியும் நம்மளுக்கு மேலே ஃபுல்லாக நல்லா வெந்து வருங்க. திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுக்கலாம். நெய்யில் கூட சப்பாத்தி செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிச்சாலும் ஊற்றிக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு சப்பாத்தி சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இது போல் நான் எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு டிஃபன் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாங்க, நைட்டு டின்னருக்கும் எடுத்துக்கலாங்க. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் கணக்காக கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாங்க. உள்ளே நீங்களாம் நினைப்பீங்க, நீங்கள் நினைக்கிறது எனக்கும் கேட்குது. நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். உள்ளே உள்ள முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. நம்மளுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்குங்க சப்பாத்தியுமே நம்மளுக்கு. இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம்னா இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவைப்படாதுங்க. அப்படியே வெறுமனே சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக என்னோடய வீடியோவை பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.